ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J Family அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் இட்லி மாவு கொண்டு சூப்பரான ஒரு இட்லி முட்டை இட்லி செய்யுന്ന ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். எல்லோரும் முட்டை தோசை தானே சாப்பிட்டுருக்கு, இது சூப்பராக இருக்கும். எல்லோரும் இதோட செஞ்சு பாருங்கள். அதுக்காக நம்ம இட்லி பாத்திரம் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க விடலாம். அப்புறமா நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கு, அது உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூடவே தேவையான கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரே மாதிரி ஆகுனது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சம் இட்லி பொடி. இது இவ்வளோ இவ்வளோ தான் நமக்கு இட்லி மாவு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சாச்சு. இட்லி பாத்திரம் அது மேலே நம்ம இட்லி தட்டு வச்சுக்கோங்க. இதில் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி கூட ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் தடவாமல் தான் ஊற்றுறேன். நம்ம ஒரு இட்லி ஒரு தட்டில் ஒரு ஒரு கரண்டி மாவு எடுக்கணும் அப்படி இருந்தால இந்த முட்டை இட்லிக்கு അതിൻ്റെ டோட்டல் கா அரைக்கரண்டி மாவு போதும். அதில் கால் கரண்டி மாவு வீதம் ஊற்றிக்கோங்க. எல்லா தட் இதே மாதிரி கால் கரண்டி வீதம் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம உடைச்சி வச்சிரு முட்டை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த முட்டை அதுக்கு மேலே இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எல்லாத்திலும் அதே மாதிரியே ஊற்றி எடு ஊற்றின பிறகு நம்ம காரம் வேணும் அப்படி இருந்தால பெப்பர் பவுடர் மேலே போட்டு விடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் காரம் வேண்டாம் அப்படி இருந்தால் அது போடல, எல்லாம் நல்லா தான் இருக்கும். காரம் வேணும் அப்படி இருந்தால் இதே மாதிரி அதுக்கு மேலே முட்டைக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. இது நம்ம அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸு பெப்பர் தூள் போட்ட பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸு மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே அந்த பேலன்ஸ் கால் கரண்டி மாவில் மேலே ஊற்றுனா நம்ம அப்படியே ஒரே மாதிரி ஈவனாக ஒயிட்டாக வரும். நான் அப்போவே வேக வைக்காமல் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போடாமலே பெப்பர் தூள் போட்ட பிறகு அப்போவே பேலன்ஸாக கால் கரண்டி மாவு அதுக்கு மேலே ஊற்றுறேன். அதனால் அப்போவே நம்ம ஊற்றுறதுனால கொஞ்சம் சைடெல்லாம் முட்டை தெரியும். நம்ம ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் வேக வச்சு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா ஊற்றுன மாதிரி இருந்தால் ஒரே மாதிரியே எல்லா இடம் ஈவனாக மாவு ஒரே மாதிரியே எல்லா இடம் ஒன்றா வந்துடும்.
பாருங்கள், எல்லாத்துலேயுமே மேலே மாவு ஊற்றியாச்சு. அப்புறம் அதுக்கு மேலே இட்லி பொடி போடுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நமக்கு இதுக்கு இட்லி நம்ம இட்லிக்கு சாம்பார் சட்னி எல்லாம் வச்சு தானே சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சால் இப்படி கூட சாப்பிட்லாம். எதுவும் சாம்பார் சட்னி ஒன்றும் தேவைப்படாது. எப்போவுமே நம்ம இட்லி வேக வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ அது ஒரு டென் மினிட்ஸ் போதும். டென் மினிட்ஸ் அப்படியே வேக வச்சுக்கோங்க. அது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு ரொம்ப ஈஸி. நம்ம இட்லி செய்யணும் அதே மெத்தடு தான். இட்லி மாவு, முட்டை, பெப்பர் பவுடர், இட்லி இட்லி பவுடர், இது மட்டும்தான் நமக்கு தேவை. இட்லி பொடி நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதில் மேலே எண்ணெய் எதுவும் தூவ தேவையில்லை. அவ்வளோதாங்க பாரு, அவ்வளோ சூப்பராக நம்ம முட்டை இட்லி ரெடி ஆயிடுச்சு. எப்போவும் முட்டை தோசை மட்டும்தானே நம்ம செஞ்சு சாப்பிட்றேன். இனி வெரைட்டியாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் எல்லோரும். இதுக்கு வேறொரு மெத்தேடில் நம்ம இது செய்ய மு செய்யலாம். நான் அது அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன். கட் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நமக்கு நிறைய டைம் கூட ஆகாது, நிறைய பொருட்களும் தேவையில்லை. எல்லோரும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.